தப்பிட்டான். பூ மீன் தானே? பூ மீன் தானே? இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஓடை மாதிரி தண்ணி வந்து ஊற்றெடுத்து இதில் பாயுது. தண்ணி எங்கேருந்து வருது? அங்கேருந்து கசிஞ்சு அப்படி இங்கே வருது இந்த சின்ன ஓடையில். அந்த த எதுப்பு தண்ணி ஏறி போகிறதுக்காண்டி நிற்கக்கூடிய மீனை பாருங்கள், எவ்வளோ மீன் ஏறி நிற்குன்ட்டு. இதில் சின்ன மீன் மட்டும் இல்லை, பெரிய மீனும் ஏறி நிற்கு. பார்த்து தெரியும். இங்கே பாருங்கள், ரெண்டு பெரிய மீன் கிடக்கு ஆற்றுப்பூலா. இது நல்ல தண்ணி ஏறி போகிறதுக்கு எவ்வளோ மீன் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு கூடவே ஒரு பாறைக்குட்டியும் ஒன்று கிடக்கு. ஒரு மீனை பிடிச்சிட்டேன், ஒரு மீன் ஓடிட்டு. இந்த மீனுக்கு பேர் தான் ஆற்று புலான்னு சொல்லுவாங்க. பார்க்க சூப்பராக இருக்கலாம், நல்லா டிசைனாட்டு. பெரிய பெரிய கண்ணாடி தொட்டியில் விட்டால் வேறு லெவலில் இருக்கும். பாருங்க சைஸை பற்றியா?
சொல்லி நடக்கும்.
அது கொதங்கி தான் கிடக்கு. நானே
ஒரு நாள் தெரியாது. எப்படி வாழை.
இதை கிளி மீன் சொல்லுவாங்க. அது ஃப்ளாட்டாக கிடக்கு. இது ஊடகம். இந்த சின்ன ஓடையில் தண்ணி பாயுது. அந்த தண்ணி பாயுத எதிர்த்து மீன் ஏறுது. எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது பாருங்கள் மீன். இப்படி ஓடுறோம் பார்த்தீங்களா? செம்பிளி ஒரு பெரிய மண்ணில் ஒன்று போக பாருங்கள். சின்ன மண்ணில் ஒன்று செத்து கிடக்கு. குட்டியாட்டு இருக்குது பார்த்தீங்களா? கடற்கரையெல்லாம் மீன் அடிக்கக்கூடிய டைம்லலாம் இதெல்லாம் கொறுத்து போட்டால் போதும். பெரிய பெரிய வத்தை இழுக்கலாம். ரெண்டு கிலோ மூணு கிலோ வத்தை இழுக்கலாம். வலை கல்லுக்குள்ளே மாட்டிக்கிட்டு பிளாக் மீன் நிறைய கிடக்குன்னு சொன்னார். கல்லா செம்பிளியா? முரட்டு சைஸ் ஸ்லேப்பி. வண்ணத்தை பாருங்க, தட்டி ஏன் அஞ்சு விரல வச்சாச்சுன்னா ஒரு மீன் மறையாது.
முள்ள எடுக்கணும். என்ன இப்படிதான் கிடச்சிருக்கு. பழம் கூட பிடிச்சி எனக்கு கூட எனக்கு இறாலை காணல.
ஆள் அடியில் கிடந்துச்சு.
சாக்கு எடுத்து போகணும்.
போட்டோ எடுக்கிறீங்க?
சும்மா.